Welcome Bangalore to Salem. இன்றைக்கி சூப்பரான ஒரு பரோட்டா, கலர்ஃபுல் பரோட்டா செஞ்சுருக்கேங்க. beetroot மிக்ஸ் பண்ணி நான் இந்த பரோட்டாவை செஞ்சுருக்கேன். வடநாட்டில் beetroot மிக்ஸ் பண்ணியெல்லாம் விதவிதமாக செஞ்சு வேறு மெத்தடில் அவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்ருந்தாங்க. நான் வந்து அதை பார்த்துட்டு நான் என்னுடைய மெத்தடில் வேறு விதமாக செய்யலான்னு நான் இது செஞ்சிட்ருக்கேங்க. அவங்கெல்லாம் வெறும் ஜூஸ் போட்டு செஞ்சாங்க. நான் வந்து குழம்பு சப்பாத்திக்காக, அதாவது பரோட்டாக்காக தயார் பண்ண அந்த குழம்புல beetroot குழம்புலேருந்து அந்த பாருங்கள் இந்த கிரேவி, அது வெறும் தண்ணி மட்டும் எடுத்து, காரசாரமான தண்ணிங்க இது, உப்பு கலந்தது, அதை எடுத்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ மாவு பரோட்டாக்காக மாவு தயார் பண்ணிட்டேன். நான் இது பரோட்டான்னு தான் சொல்கிறேன்னே ஒழிய இது சப்பாத்தி மாதிரி தாங்க. நிறைய ஆயில் நான் சேர்க்கவே இல்லை. அனாவசியமாக நம்ம ஆயில் சேர்க்க வேண்டாம்னு சொல்லிட்டு தாங்க. பரோட்டான்னா ஒரு 2 தான் சாப்பிட முடியும், சப்பாத்தின்னா ஒரு 3 சாப்பிட்லாம். இது வந்து ஆயில் போடாமல் இருந்தால் ஓரளவு சாப்பிட்லாங்க, 3 சாப்பிட்லாம். இப்போ வந்து பாருங்கள், தனியாக கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து இது உப்பு போட்டு பிசைஞ்சு ஒரு பக்கம் வச்சுட்டேன். இப்போ இந்த மாவு வந்து beetroot கிரேவி இருக்குது இல்லைங்களா, அந்த வெறும் எசன்ஸ் அது மட்டும் ஊற்றுறேங்க. இது கொஞ்சம் லைட்டாக உப்பும் போடணுங்க, அது பத்தாது. இது இந்த எசன்ஸ்லேயே உப்பு இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் போடணும். போட்டு நல்லா மாவை பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. நல்லா ஒரு டீப் கலர் கிடைக்கணுன்னா இன்னும் நிறைய கூட ஊற்றலாங்க. நான் வந்து ஒரு லைட் கலர் கிடைக்கட்டுன்ட்டு விட்டுட்டேங்க, போதும்னு சொல்லிட்டு. பாருங்கள், நெய் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, காரசாரமாக நெய்யோட. இந்த கலருக்கு மட்டும்தான் நான் நெய் ஊற்றிருக்கிறேன், ஒயிட் இதுக்கு நான் ஊற்றலை. இப்போ பாருங்கள், வெள்ளை இது நான் தேய்ச்சி வச்சுட்டேன். இப்போ இந்த beetroot அதுலேருந்து உருண்டை பிடிச்சி நான் அதையும் நான் இது பண்ணிட்டேங்க, தேய்ச்சி வச்சுக்கிட்டேங்க. நான் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதை அவசர இதில் நான் செஞ்சிட்ருக்கிறேன். அதனால் ரெடி பண்ணெல்லாம் பண்ணலைங்க, அப்போ அப்படியே எடுத்து அப்படி அப்படியே உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன், அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், அந்த மாவு மேலே இந்த மாவு வச்சாச்சு. beetroot கலர் இது மேலே இதுவும் வச்சு நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கலாங்க. உங்களுக்கு முடிஞ்சால் இன்னும் கூட மெலிசாக தேய்ச்சிக்குங்க. நல்லா தேய்ச்சிட்டு இது ஒரு மெத்தடுங்க. இப்படி தாங்க ரொட்டேஷன், அதாவது ஒரு பைப் மாதிரி இப்படி பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க. இது ஒரு மெத்தடுங்க. இன்னும் ஒரு 2-3 மெத்தட் நான் சொல்லி கொடுக்குறேன். இது ஒரு கலர் வருங்க, அதாவது தேய்ச்சி நம்ம பார்க்கும்போது அந்த பரோட்டா அது ஒரு கலர் கிடைக்கும், ஒரு ஒயிட் ஷேட் கிடைக்கும் beetroot கலரில். நல்லா இருக்குங்க, பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பிள்ளைங்களுக்கு ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க, பிச்சு பிச்சு வெறும் இதவே சாப்பிட்டுக்குவாங்க. அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. இப்போ பாருங்கள், இவ்வளோ தாங்க. இந்த மாதிரி ஒரு கலர் கொடுக்கறதுக்கு ஒரு ஆர்ட் மாதிரி கொடுத்து நான் கொஞ்சம் நிறைய ஆயில் ஊற்றுனேங்க. சாதாரணமாக நம்ம சப்பாத்திக்கு எப்படி கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தாங்க நான் ஆயில் போட்டேன். இந்த beetroot மாவுக்கு மட்டும்தாங்க கொஞ்சம் நெய் போட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பைப் மாதிரி நம்ம சுருட்டிட்டு நம்ம இப்படி சுட்டால் கொஞ்சம் உப்புங்க. வேறு மெத்தடில் கொஞ்சம் உப்பாது. இப்போ வந்து சூடாக இருக்கும்போது நம்ம தட்டி வச்சிடலாம். தட்டி ஒரு இடத்துல வச்சிட்டோம்னா அது சாஃப்டாகவே இருக்கும். மூடி வச்சுட்டா ரொம்ப நல்லதுங்க, சாஃப்டாகவே இருக்கும். இப்போ பாருங்கள், வெள்ளை மாவு நான் தேய்ச்சிக்கிட்டேன். தேய்ச்சிட்டு அப்படியே இதை ஒரு கீறல் போட்டாச்சு. கீறல் போட்டு அப்படியே மெதுவாக எடுக்கணுங்க. அப்படியே நல்லா வருங்க. நம்ம பிசைகிற விதத்தில் தாங்க இப்படி அழகாக வரும். ஒட்டாமல் பிசு பிசுன்னு இல்லாமல் நம்ம அந்த மாதிரி பிசையணுங்க. அப்படி நல்லா பிசைஞ்சு இப்படி கொஞ்சம் இழுத்து வச்சுக்கோங்க. இன்னும் கூட இழுத்து வைக்கலாம். இந்த அளவு இருந்தால் போதும். அப்புறம் வந்து இன்னொன்று beetroot மாவு உருண்டைங்க, அதையும் நான் தேய்ச்சிக்கிறேன். அதே மாதிரி தாங்க இதையும் நம்ம கிழிச்சிக்கணும். நல்லா பாருங்கள், தேய்ச்சாச்சு. இப்போ வந்து கத்தியில் அப்படியே கிழிச்சு நம்ம அதே போல் தான் இதையும் நம்ம இழுத்து அதை இது ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. இது ஒரு மெத்தடுங்க. இது வந்து அதாவது லட்சா பரோட்டா டைப்பு தாங்க. ஆனால் வந்து கொஞ்சம் என்னுடைய டிஃப்ரென்ஸ் வேறு இருக்கும், அவ்வளோதான் ஒழிய வேறு ஒன்றும் இல்லைங்க. எல்லாமே என்னுடைய இது கண்டுபிடிப்பெல்லாம் கிடையாது. அங்கே ஒன்று இங்கே ஒன்றுலாம் பார்த்து மிக்ஸ் ஆகி எனக்கு எண்ணத்தில் உதிச்ச இது தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இது வந்து அப்படியே நல்லா இதையும் நல்லா இழுத்து வச்சுக்கலாம். இதையும் ரெண்டையும் பக்கத்து பக்கத்தில் வச்சுக்கணும். பக்கத்து பக்கத்தில் வச்சுட்டு இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் குட்டையாக இருக்குது, அது குட்டையாக இருக்குது. அது கொஞ்சம் நல்லா இந்த வெள்ளை இதுக்கு ஈக்குவலாக வர மாதிரி நம்ம இழுத்து வச்சுக்கலாம். இழுத்து வச்சுட்டு இப்போது அதை வந்து நல்லா முறுக்கு சுற்றுற மாதிரி சுற்றிட்டு நம்ம பரோட்டா தேய்ச்சிட வேண்டியது தாங்க. எண்ணெய் போட்டு கூட நீங்கள் தேய்ச்சி பாருங்கள், நல்லா வரும். ஆனால் வந்து நான் எண்ணெய் போடலைங்க. ஓரளவு அதாவது நம்ம சப்பாத்தியை சுடுற மாதிரி தாங்க ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி மாவு போட்டு தான் நான் தேய்க்கிறேன். அதாவது சப்பாத்தி மாதிரியும் பரோட்டா மாதிரியும் ரெண்டும், அதாவது சப்பாத்தி பாதி பரோட்டா பாதி அந்த மாதிரி தாங்க நான் இன்றைக்கி பண்ணியிருக்கிறேன். கலர்ஃபுல்லாக ஒரு ஹெல்த்தியான beetroot பரோட்டாங்க. பாருங்கள், ஆயில் கொஞ்சம் எப்பவும் போல் சப்பாத்திக்கு போடுற மாதிரி ஆயில் அப்ளை பண்ணியாச்சு. இது அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சுட்டோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு லைட்டாக தான் உப்புங்க. அந்த அளவுக்கு உப்பாது. எப்பவுமே பரோட்டா உப்பாது. அதுக்கெல்லாம் நல்லா ப்ராசஸ் எல்லாம் நிறைய இருக்குதுங்க. நல்லா ஊற வச்சு ஒரு 2 மணி நேரம் முட்டை போட்டு அது வேறு ப்ராசஸ்ஸுங்க. அது ஒரு நாளைக்கு நான் செஞ்சு காட்டுறேன். அப்புறம் பாருங்கள், அவ்வளோதாங்க. இது சூடாக நம்ம அப்படியே ப்ரெஸ் பண்ணிட்டால் போதும். அப்படியே அடித்து விட்டுடலாம்.
நம்ம செஞ்ச உடனே கொஞ்சம் அப்படியே அது மாதிரி பண்ணிட்டோம்னா போதும். அப்புறம் பாருங்கள், இப்போ வந்து கீழே வந்து ஒயிட்டு மாவு தேய்ச்சிருக்கேன். அது மேலே beetroot மாவு தேய்ச்சி ரெண்டுமே ஒன்று ஒன்று மேலே ஒன்று வச்சு இது ஒரு மெத்தடுங்க. இது மாதிரி பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு இது கிடைக்கிது நமக்கு, ஒரு ஆர்ட் கிடைக்கிது பார்த்திங்களா? ஒரு ஒயிட்டு beetroot கலரு இது பார்க்கும்போதே நல்லா இருக்குங்க. வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங்.